மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் பயணங்களில் எங்களோடு வாரும். ஆண்டவரே, நீர் குழந்தையாக பிறந்தபோது பெத்லகேமிலிருந்து எகிப்து நாட்டிற்கும், எகிப்து நாட்டிலிருந்து மீண்டும் நாசரேத்துக்கும் உம் பெற்றோரோடு நீர் பயணம் செய்தீர் என்பதை நாங்கள் அறிவோம். ஆண்டவரே, இன்று மனிதர்கள் எல்லாருடைய வாழ்விலும் பயணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. வேலைகளுக்காக, இன்னும் தங்கள் தேவைகளை சந்திக்க, இன்னும் பல பேரை சந்தித்து நட்புகளை உருவாக்கி கொள்ள, தொழில் ரீதியான இப்படி பல்வேறு காரணங்களுக்காக பயணங்கள் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, இன்று மிக வேகமாக ஊர்திகளில் பயணம் செய்யும் பழக்கம் ஏற்பட்டிருப்பதால் சாலையிலும் விபத்துக்கள், விண்வெளி வான்வெளி போக்குவரத்திலே விபத்துக்கள், தண்ணீர் வழி பயணங்களிலே ஆபத்துக்கள் என்றெல்லாம் ஒரு அச்சத்திற்குரிய சூழ்நிலை இன்று உருவாகி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் பயணங்களில் எங்களோடு இருக்க உம்மை அன்போடு அழைக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொரு முறை பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் நீர் எங்களோடு வந்து எங்கள் பயணங்களில் எங்களுக்கு பாதுகாப்பை வழங்கவும், அந்த பயணங்கள் எந்த நோக்கத்தோடு மேற்கொள்ளப்படுகின்றனவோ அந்த பயணங்களின் நோக்கம் நிறைவு பெறவும், நாங்கள் மற்றவர்களோடு இணைந்து ஒருவர் ஒருவரை மகிழ்ச்சிப்படுத்தி வாழவும் எங்கள் பயணங்களில் எங்களோடு இருக்க உம்மை அன்போடு வேண்டுகிறோம். வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் பயணங்களில் எங்களோடு வாரும்.